So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம புறா கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதாவது கிளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஃபுல்லும் மண் மண் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு. மழை சீசன்னால என்னன்னா உள்ளே ஃபுல்லும் மண் ஃபுல்லும் தண்ணி வச்சு வச்சு அரிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது போக வந்து உள்ளே எலி சவுண்டு வேறு இருக்குது. அநேகமாக எலி கிடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால குட்டி கிடக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. அதனால இந்த பெட்டி கிட்டி எல்லாத்தையும் தூக்கி வெளியே தூக்கி ஒழிச்சு வச்சுருவோம். வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே லேசாக வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப எல்லாத்தையும் உள்ளே ஏற்றிடலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் ரெடி பண்ண பார்க்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து தூர் வச்சிருப்போம் தான்.
ம்
இதில் வந்து ஃபேன்சியை மட்டும் எடுத்து இதில் போட்டிருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மம்பட்டி இந்த இருக்கு பாருங்க, அது நம்ம மம்பட்டி. சரி ரைட், நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் உள்ள மூணு புறா மட்டும் இங்கே போட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து மற்ற எல்லாத்தையும் பறக்க விட்டுறலாம், வெளியே விட்டுறலாம்.
வரமா வா சகனா. டேய் இங்க வா, இங்க வா.
வெளியே கட்டி கட்டிக்கிறோம். மட்டும் கண்டு பார்த்தியா? பட்டா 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 வெளியே போங்க. ஸ்டார்டிங் போங்க, வெளியே போங்க. ஆ ரைட்டு, மற்ற எல்லாம் இறக்கிட்டு போட்டது தான். முக்கால்வாசி உள்ளதை உள்ளதை வெளியே விட்டாச்சு. இதில் ஒரே ஒரு வெள்ளை கிடக்கு. ஆமாம், அதுவும் ரெக்கிட்டு போட்டது தான். இந்த பட்டா ரெண்டு கிடக்கா முடிஞ்சு. அடி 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 அடிய போது ரெண்டு பட்டா மக்கள் அடி. ஆ அதே தான். அடி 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 சரியான அடியில முறுக்கிட்டானப்பா.
இதுதானே
ஆ
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து செட்டு இந்த பட்டா வந்து பார்த்தீங்கன்னா பைப்லேருந்து வந்தது. ஸோ அதுக்கடுத்து உள்ள ஒரு மூணு புறா வந்து நம்ம வந்து ஃப்ரெண்டு தந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த புறாக்கள் தான் இது எல்லாமே. இப்போ நேராக போயிட்டு உள்ளே உள்ளது எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்து வெளியே தூக்கி போட்டுடலாம். எடுக்குதுப்பா. அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கேஜ் உள்ளே வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
வேணாம் வேணாம், உட்கார.
அதாவது க்ளீன் பண்ணியிருக்கேன்னா என்ன, பெட்டியை ஃபுல்லாக எடுத்துட்டோம். வெளியே உள்ள எல்லா பெட்டியும் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து உள்ளே க்ளீனே பண்ணாதனால ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப குப்பையாக கிடக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இருக்குல்ல இந்த கட்டையெல்லாம் எடுக்கணும்.
எலி தோண்டி இருக்கு தல, எலி தோண்டி வச்சிருக்கு பாருங்க.
ஆ ஆமாம், அந்த இடத்துல ஓட்டையே கிடையாது. இந்தா எலி ஓடுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட், நம்ம வந்து கேஜி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட குப்பை, அதாவது புறா ரெக்கை தான் ஏகப்பட்ட ரெக்கைகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து கேஜை க்ளீன் பண்ணாதனால ரொம்ப இதாகிடுச்சு. மழை டைம்னால சகுதி மாதிரி ஆகிட்டு, அதனால் புறாக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் வந்துடும். அதனால் சரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு எல்லா கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள உள்ள கேஜி கட்டை எல்லாத்தையுமே எடுத்து வெளியே போட்டுட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட உள்ளதில் பழப்பெட்டிலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே இருந்தாலும் கொஞ்சம் லேசாக தூசிலாம் தட்டி விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் பழப்பெட்டி கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் சீசன் ஆரம்பிக்கணும்ல, சீசன் ஆரம்பித்தா பெட்டி கிடைக்கும். இந்த பெட்டியை நம்ம வந்து வச்சிடலாம். இதில் வந்து பட்டாப்புலும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த கட்டையை தான் வைக்கணும். அதில் கொஞ்சம் நாள் புறா கிடக்கு, ஒரு மூணு புறா கிட்ட இருக்குது. இப்போ நேராக போயிட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி திரும்ப நல்ல வேளை இன்றைக்கி கொஞ்சம் வெயில் இல்லை, அதனால நல்லதாக போச்சு. சரி வாங்க அப்படி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மம்முட்டி எடுத்துகிட்டு ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா குப்பையும் எடுத்து, அதாவது குப்பை மட்டும் இல்லை, நம்ம உள்ள ஃபுல்லுமே மண் தான் அடிச்சிருந்தோம். ஏன்னா புறா ரெ அதாவது எச்சம் போடும்ல, எச்சம் ஃபுல்லும் சரியாகிறதுக்கு வந்து மண் போட்டிருந்தோம். அந்த மண்ணை ஃபுல்லுத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வெறுமனே தரையிலே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா தான். ஏன்னா அது நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் போட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம். அடுத்து திரும்படி ஒரு வாட்டி மண் போட்டோம். இப்போ திரும்படி எல்லாத்தையும் அள்ளி தூக்கி தூர தூக்கி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் உள்ள குப்பை ரெக்கை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மண் தான் கிடக்கு, ஆனால் நச நசன்னு இருக்குது. அதுக்கு தான் நம்ம மம்முட்டியை வந்து அமரன் மடத்துலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேராக வச்சுட்டு இதெல்லாம் அள்ளி போடணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
காசை போட்டு காட்டுனேன்.
சேட்டா ரெபேக்கா வர்க்கீஸ் உள்ளே கிடக்காரு பாருங்க, இந்த இருக்கார்லா, இவர் தான் ரெபேக்கா வர்க்கீஸ்.
இது எத்தனை பேர் கிடக்காங்க?
ஒருத்தன் தான் கிடக்கான், கீச் கீச் கீச்சுன்னு சவுண்ட் போட்டு கிடக்கான். மாப்பிள்ளையை மட்டும் கொஞ்சம் டிஸ்போஸ் பண்ணணும். ஸோ இவனை மட்டும் முடிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் அள்ளி வெளியே போட்டுட்டு திருமணி பெட்டியெல்லாம் அழுக்கி விட்டு முடிச்சு விட்டுடலாம்.
ஆல்ரெடி மண்ணு காட்டு ஒன்று தான் குறை. ஆனா அந்த சைடு நிறைய மண்ணு பத்திலா. செட்டா செட்ட செட்டுன்னு இல்ல.
நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு, அதாவது முடிஞ்ச அளவுக்கு கேஜ் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கேஜுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். அந்த கேஜ் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி ஆகிட்டு. ஸோ உள்ள உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தூத்தாச்சு. தூத்து நீட்டாக அள்ளி எல்லா குப்பையும் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. மண் உள்ளே ஏகப்பட்ட மண், புறாவுடைய எச்சம், ரெக்கை எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் தூத்து துப்பராக சூப்பராக்கிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தகரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது, அது கூட பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்சால் தண்ணி ஊற்றி கழுவி விடலாம்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ பார்க்கலாம், வெயிலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு ஓட்டை கிடக்கு, அதையும் சரி பண்ணணும். இதில் சின்ன சின்ன கொஞ்சம் இதுதான் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த கீழே உள்ளதையும் கொஞ்சம் அடைக்கணும். அதோடு தான் எலி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எலியை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சி பார்த்திங்கன்னா தூர தூக்கி போட்டது. ஒரு சில எலிலாம் வெளியே போயிட்டு ஒரு சில எலியை நம்ம வந்து அடித்தாச்சு, அடித்து பற்றியாச்சு. ஸோ ரைட்டு வாங்க, நெக்ஸ்ட்டு போயிட்டு அப்படியே அந்த கேஜை லைட்டாக கழுவி விட்டுட்டு அதுக்கடுத்து பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து கேஜ் உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போதான் நல்லா இருக்கு பத்திலா.
உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஆமாம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல இந்த பெட்டிலாம் கழுவுற மாதிரி முடியல. ஏன்னா நம்மளோடி நீ ஃபுல்லாக சாப்பிடாம கொள்ளாமல் வேலை பார்த்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம ஒப்பேராது. உள்ளே பாருங்கள் எப்படி இருந்து கேஜி எப்படி ஆகிட்டுன்னு வேறு லெவலில் பண்ணிட்டோம். ஸோ சூப்பராக பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் சர்வீஸாக பண்ணோம். எலி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சின்ன எலி, அதாவது பெரிய எலி வந்து அஞ்சு, குட்டி எலி வந்து அஞ்சு, மொத்தம் பத்து எலி. பத்து எலியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு எலி தான் அடித்தோம். அடித்து தூர போட்டாச்சு. மிச்சம் எல்லாமே மிஸ் ஆகிட்டு ஓடிடுச்சு. ஸோ வந்து பாருங்க, இதோடைய சட்டையும் எலி சட்டை தான். எலி தான் அந்த பொந்தை போட்டிருக்கு. இது நம்ம வந்து கூடு கட்டும் போதே இந்த இது இருந்துச்சு. இது வந்து அந்த இடத்துலையும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போதைக்கு இதை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிக்கிட்டே கிடக்கு. இந்த பெட்டிலாம் சும்மா அப்படியே உள்ளுக்கு வச்சிடலாம். உள்ளே மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா டீப்பு டீப்பு வச்சு தண்ணி வச்சு உள்ளே வச்சு கழுவி விடணும். கழுவி விட்டோம்னா முடிஞ்சது. அப்போ தான் அப்படியே என்ன எடுத்துரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேஜி உள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் தண்ணி ஊற்றி கேஜை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கழுவி விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு டீப்பு போட்டோம். டீப்பு செட் ஆகலை, ஃபெயிலியர் ஆகிட்டு அதை வச்சு கொஞ்ச காலம் இது பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வாளியில் வச்சு கழுவி ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ இது முடிஞ்சிட்டுனா பெட்டியை மட்டும் ஏற்றி விட்டுட்டு புறாவெல்லாம் உள்ளே வச்சுட்டு கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் எடுத்திருக்கோம். மண்ணை எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண் இல்லாமல் கேஜை கொஞ்ச நாளைக்கு வைக்க போகிறோம். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை சீசன் வருது. ஸோ அதனால கேஜை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லும் புழுவு, நிறைய புழுவாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ எடுக்க முடியல என்னால். அதனால சரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேஜை கழுவி விட்டுட்டு பெட்டி கிட்டிலாம் எல்லாத்தையும் வச்சுட்டு இது பண்ணிடலாம் போதும் தான் நினைக்கிறேன்.
போதுமா? உங்க வீடு கீழே திட்டு விட ஆரம்பிச்சுட்டு
நம்ம ஓகே, வேலைலாம் நல்லா தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி ஒழுகும். இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல டீ வச்சிட்டோம். சரி, இது தகடத்தை வச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஏதாச்சும் வச்சு அடைக்கணும்.
இந்த எம்சில் தான்.
இல்லைன்னா அந்த இடத்துல இதை போட்டு விட்டுருவோம். அந்த வெளியே கிடக்கிற கவுரு, அந்த கவரை சாயங்காலத்துக்கு மேலே போட்டு விட்டுடலாம்.
ம் அது பேர் இல்லை.
சரி ரைட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெட்டியை மட்டும் அடிக்க விட்றோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்து கேஜ் வந்து கழுவி முடிச்சிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்தோம், பத்தரைக்கு ஆரம்பித்தோம் வேலையை. பார்த்தீங்கன்னா மணி இப்போ ரெண்டு. இன்னும் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது நம்மளுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டப் மட்டும் உள்ளே பண்ணோம். செட்டப் மட்டும் வச்சிட்டோம்னா முடிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜி போக இன்னொரு கேஜி எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கல. ப்ளஸ்னா அடுத்த ஒரு கேஜி மட்டும் எடுத்து போட்டோன்னா இந்த கேஜை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம் ஓரளவுக்கு. சரி ரைட்டு, விறுவிறுன்னு அடிக்க விட்டுறலாம். டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. இந்த இது ஃபுல்லாத்தையும் அடிக்க விடணும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மணி வந்து கரெக்டாக ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா மண்டை சரியான காய் காயுது, வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. இருந்தாலும் நம்ம சரி இன்றைக்கே இந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து கூண்டில் உள்ள குப்பைகள் இதை கூட அப்புறமா தூத்து எரிஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல.